மகா கும்பாபிஷேகம் குன்றத்தூர் ஸ்ரீ தேவி பொன்னியம்மன் ஆலயம் குன்றத்தூர். வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த அம்மன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முருகப்பெருமான்.
வீட்டில் இருக்கான் இல்லையா?
தேவி ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் குன்றத்தூர்.
அப்படியா? சந்தோஷம்.
மகா கும்பாபிஷேகம் வர 16ஆம் தேதி நடைபெற உள்ளது. எல்லா அதுக்குண்டான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டுள்ளது. வெகு விமர்சையாக. 16/9/2024 திங்கட்கிழமை 6 மணி, 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தேவி ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம். தேவி ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம் குன்றத்தூர்.